லஹு மகாலிது சமாவாத்தி வல்லருது, வானங்கள் மற்றும் பூமியின் திறவுகோள்கள் அவனுக்கே உரியன. எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. எபிசுதூர் ரிசுகலி மை யஷாவு, யாருக்கு என்ன செல்வத்தை கொடுக்கணும், அதை எவ்வளவு கொடுக்கணுங்கிறது எனக்கு தான் தெரியும். யஷாவு வ யக்திரு, எவ்வளவு அளவோட கொடுக்கறதும் அதை எப்படி கொடுக்கணும் எனக்கு தான் தெரியும். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் இன்னஹு பி குல்லி ஷையின் அலீம், ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன். நான் எப்படிப்பட்டவன், பூமியில எல்லா திறவுகோள்களும் என்கிட்ட இருக்கு, நான் தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு மூமின் நம்பணும். நீ எப்படி இதை இதை நம்பின? அந்த சீப்புலையும் சில பொருள்களிலையும் உனக்கு செய்வன வச்சிருவாங்கிறது நீ எப்படி நம்புற? எல்லா பொருளும் எனக்குள்ளது, எல்லா திறவுகோலும் என்கிட்ட இருக்குது, மறைவானதை நான் தான் அறிவேன், மறைவானதை நான் தானே அறிவேன். எப்படி எனக்குள்ள ரகசியத்தை அவன் அறிவான்னு சொல்லிட்டு நீ அவனை போய் சந்திக்கிறிய? அதுவே வந்து ஒரு இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டிய. என் என் ரகசியத்தை என்னுடைய பர்சனலை வந்து அவன் அறிவான், அவன் சரி செய்வான்னு சொல்றது அல்லாவுடைய வேலை தான். டாக்டர்னா செக் பண்ணி சொல்லிடுவான், இவன் வந்து மாயாஜால வித்தல தெரியுவான். ஆ அப்படியா, அது நம்மள்ட்ட தான் கேட்பான். நீங்க அதை நுட்பமா பார்க்கணும். அவன் வந்து உட்கார்ந்த உடனே பிரச்சனையை வந்து அவன் சொல்லணும். ஆ இன்னென்ன தேதியில இன்னென்ன நடந்துச்சா, இன்னென்ன தேதியில இப்படி இப்படி நடந்துச்சா, இப்படி சொல்லட்டும் பார்ப்போம். பத்து நாளைக்குள்ளதை சொல்லணும். நம்மள்ட்ட போட்டோ எடுப்போம். ஏன்னா போட்டோ எடுப்பானா அவன்கிட்ட வந்து நம்ம கஸ்டமரா போனா அவன் சுயரூபத்தை கண்டுபிடிச்சிடலாம். அவன்கிட்ட நம்ம கிளாஸ் எடுக்கக்கூடாது. இவன்கிட்ட போய் நம்ம பிரச்சனைன்னு சொல்லி உட்காருங்க, என்னென்ன பித்தலாட்டம் செய்வாங்கிறது எல்லாம் தெரிஞ்சிடும். அதான் நேற்று நடந்த ஒரு பித்தலாட்டத்துல அந்த உப்பு விஷயத்த சொன்னேன். உப்பு அந்த மாதிரி உப்புல படம் வரைஞ்சி செய்வான்னு சொல்லி, அது மாதிரி பொம்மை பொம்மையிலையும் செய்வான். ஒரு பொம்மை மாதிரி கல்லை கொண்டு வந்து அதுல வந்து யாரை பழி தீர்க்கணுமோ அவங்க பேரை எழுதி, நான் நேரில் போயிருக்கோம், போய் பிரச்சனைன்னு சொல்லணும். அவனை ஏமாத்துற மாதிரி பேசணும். கொஞ்சம் வார்த்தையை விட்டாலும் கண்டுபிடிச்சிருவான், ஆஹா நஜாத்துக்காரன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி. ஒரு வார்த்தையை விட்டாலும் சரி, இவன் நம்மளை மடக்க வந்திருக்கான்னு அவனை மாதிரியே பேசினா அவனுடைய எல்லா அந்த ராஜ ரகசியத்தையும் சொல்லுவான். ஏன்னா அவன் பலவீனமானவங்க கிட்ட தான் விளையாடுவான். கஷ்டம்னு சொல்லி போகணும், கஷ்டம் துன்பம் என்ன வேணாலும் உங்களுக்கு தர்றேன், உங்களுடைய அந்த பயங்கரமான பரம் அந்த வித்தையை அடிச்சு சரி பண்ணிருங்கன்னு சொல்லி எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இருப்பான் பாருங்க. அப்படி இருந்தா எவ்வளவு பேர் கோடீஸ்வரனா இருப்பானுங்க. இவன்ட்ட முயற்சி உழைப்பு இதெல்லாம்ல இருக்குது, நசீப்பு, இப்படி இப்படிதான் சொல்லணும் ஒரு மூமின். அப்ப அவன்கிட்ட போய் நிக்கிறான், பிரச்சனையை தீர்ப்பதற்கும் நிக்கிறான், கடை திறக்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் பாருங்கிறான். எந்த தேதியில கடை திறக்கலாம், எந்த தேதியில கேண்டிடேட் நிக்கலாம், ஒரு தொகுதியில எந்த தேதியில வேட்பு மனு கொடுக்கலாம் அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு அவனுடைய மூளை எப்படி இருக்கு, இந்த விஷயத்துல மழுங்கி போயிருக்கு. அப்படின்னா எவ்வளவு அவனை செய்தான், அவங்ககிட்ட எவ்வளவு செயல் காட்டியிருக்கான் பாருங்க. ஒரு மூமின் இப்படி இருக்கக்கூடாது, அதான் விஷயம். மற்ற மக்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஏன்னா உலக வாழ்க்கை அவனுக்கு சொர்க்கமாக்கி வச்சிருக்கு. அல்லாஹ்வை நம்பக்கூடியவன் அப்படி இருக்கலாமா என்பதை என்ன செய்யணும்?